தமிழக மக்களே, என் அன்பு சிஷ்ய பெருமக்களே, இப்போ சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இப்போ தானப்பா இப்போ லாப சனின்னு சொன்னீங்கன்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தோம், அதுக்குள்ளே ஏழரை சனின்னு சொல்லி பயமுறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் எல்லாருக்கும் இருக்கும், இருக்கத்தான் எனக்கே இருக்கும். இந்த 2.5 வருடம் நல்லா சம்பாரிச்சிங்க. ஒரு சிலருக்கு குறைவாக கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு அதிகமாக கிடைச்சிருக்கும். அதுக்கு காரணம் ஜனன காலத்தில் இருக்கிற வலிமை. நீங்கள் ஒரு ராஜா வீட்டு பிள்ளையாக பிறந்திருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுப்பாரு. நீங்கள் ஒரு விவசாய வீட்டு பிள்ளையாக இருந்தால் இன்னும் 2 சென்ட் சேர்த்து வாங்கியிருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா கூடுதல் விளைச்சல் வந்திருக்கும். அது பிறவி, அதை மாற்ற முடியாது. எல்லாருமே வந்து அடுத்தவரோட நம்ம போட்டி போட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் இடத்தில் அதுக்கு தகுந்தவாறு பலன்களை கொடுப்பார். இந்த ஏழரை சனி உங்களை என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது, நன்மை தான் செய்யும். பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பாசிட்டிவாக தான் இருக்குது. உங்களுக்கு சனி 10 11க்குரியவர், தொழில் லாபத்துக்குரியவர், 12க்கு போகிறார். இப்போ நீங்கள் வெளியூர் போயிட்டீங்கன்னா 12 மறைவு ஸ்தானம். வெளியூரோ வெளிநாடோ போயிட்டீங்கன்னா ராஜயோகம். இங்கே 50,000 சம்பளம்னா அங்கே 2 லட்சத்துக்கு போயிடும். மன நிம்மதி இருக்கும், ஹெல்த்து நல்லா இருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்க சண்டை விளையிறும், பிரச்சனைகள், அப்பா தாத்தா பாட்டி மனைவி இவங்களோடு இருக்கிற கசப்புகள் நீங்கும். குறிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, வீடு கட்டிடுவீங்க. நீங்கள் நினச்ச கனவு வீடு உருவாகும். கடன் கொஞ்சம் வாங்கி பெரிய வீடாக கட்டுங்க. கடனை எளிமையாக கட்ட போகிறீங்கன்றது காமிக்குது. சுபகாரியங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு வருஷம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி அப்பாவின் உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே போல் எதிரிகள் தொல்லை உங்களுக்கு இந்த வருடம் இல்லை. இப்போ உங்களுக்கு பாசிட்டிவாக என்னென்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்துக்குங்க. வீடு கட்ட போகிறீங்க, வெளிநாடு போக போகிறீங்க, வெளியூர் போக போகிறீங்க, நிறைய சம்பளம் வரப்போகுது, ஹெல்த்தாக வரப்போகிறீங்க, எந்த சண்டை சத்திரமும் இல்லை. எவ்வளோ நன்மை பாருங்கள். இப்போ நீங்கள் நிம்மதியாக இருக்கலாமா? நிம்மதியாக இருக்கலாம். மேச ராசிக்காரங்க சனி பகவான் பெயர்ச்சி என்றோ வெள்ளிக்கிழமை என்றோ அல்லது சனிக்கிழமை என்றோ அல்லது மாதம் ஒரு முறை சனிக்கிழமை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கோ விநாயகருக்கோ ரெண்டில் ஒருத்தருக்கு தீபம் ஏற்றுங்கள். நெருப்பு ராசினால தீபம் ஏற்றுங்கள், சூடம் ஏற்றுங்கள். ரொம்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஹோமத்தில் கலந்துக்குங்க. வெற்றி உறுதி. வாழ்த்துகள், ஆசிகள்.